Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? டிஃபன் சாப்பிட்டுருப்பீங்க. மணி 9 ஆயிடுச்சு. நான் இப்போ தான் செய்ய போகிறேன் டிஃபனு. என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன டிஃபனுன்னா பெசரட்டு. பாருங்கள், பச்சை பருப்பும் பச்சை பயிரும் அரிசியும் ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன். இதை இப்போ ஆட்டிட்டு வந்துடலாம், இருங்க. இதை ஆட்டுறதுக்கு இது கூட என்னென்ன போடணுன்னா, பச்சை மிளகா, இது வந்து காரம் இருக்காது, அதனால் பிஞ்சு மிளகா, இது காரம் இருக்காது, அதனால் கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கேன். இஞ்சி, கல்லுப்பு, பூண்டு, சீரகம், இதையெல்லாம் போட்டு ஆட்டிட்டு வந்துடலாம், இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இப்போ இந்த இது இப்படி அரைச்சிக்கோங்க நைஸாக. கொஞ்சம் வந்து சோடா மாவு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து உப்பு போட்டு அரைச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் சாஃப்டாக வரணுன்னா கொஞ்சம் சோடா மாவு போட்டுக்கணும், கொஞ்சம் தண்ணி போட்டுக்கோங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு கரைச்சிக்கோங்க. வேறு ஒன்றும் போட வேண்டாம். அதில் தாளிக்கிறது அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாதீங்க, அப்படியே ஊற்றுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வேணும்னா உங்களுக்கு சின்னசாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி மேலே தூவிக்கோங்க, தாளிச்செல்லாம் போடாதீங்க. இருங்க, தோசை ஊற்றிடலாம். சட்னி அரைச்சிட்டேன் நான், தேங்காய் சட்னி தான் அதுக்கு சைட் டிஷ்ஷு. சட்னி அரைக்கும் போது உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். தேங்காய் சட்னி அரைக்கும் போது ஒரு ஆஃப் வெங்காயம் அறுத்து போட்டு அரைச்சிங்கன்னா சட்னி சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும், புதுசாக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எப்பயும் போல் இல்லாமல் ஹோட்டலெல்லாம் அப்படி தான் பண்ணுவாங்க. அந்த பாதி வெங்காயம் அறுத்து போட்டேன், இது பாதி வெங்காயம் தோசை ஊற்றுறதுக்காக இப்போது தேய்ச்சிட்ருக்கேன். வாங்க தோசை ஊற்றிடலாம், எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாண்டில் காயில, பாண்டில் காஞ்சிருச்சு, தோசை ஊற்றிடலாம். 5 நிமிஷம் நிற்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், அப்படி வேர்த்து ஊற்றுது, ஒன்றும் முடியல. இத்தனைக்கும் கிச்சனில் ஃபேன் ஓடிட்டு தான் இருக்குது, அப்படியே அனல் கொதிக்குது, முடியல. எது செஞ்சாலும் ஃபஸ்ட்டு நான் எச்சப்படாமல் காக்காய்க்கு வச்சுருவேன். இன்றைக்கி வச்சுட்டு வந்துடலாம், இருங்க. பாருங்கள், வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க அவங்க. பிஸ்கெட் காலையிலே வச்சுட்டேங்க, தீந்துருச்சு போல இருக்குது. தோசையும் வச்சிடலாம். அவங்க வந்து சாப்பிட்டுக்குவாங்க. தண்ணி இந்த பக்கம் ஊற்றி வச்சுடுவேன், சாப்பாடு அங்கே வச்சுடுவேன். ஏன்னா தண்ணி தள்ளி கிள்ளி விட்ருவாங்க, அதனால் இந்த பக்கமாக வச்சுடுவேன், வந்து எடுத்துக்குவாங்க. ஆனால் இந்த தோசைக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றி வைக்கணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் மாதிரி வர வரன்னு இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஊற்றிக்கோங்க. ஒரு நாள் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆகாது. அதனால் தோசை ஊற்றும் போது எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பெசரட்டு ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி செஞ்சு சாப்பிட்றது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. இதுலேயே வந்து நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சு வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி தான் நான் செஞ்சுருக்கேன். இப்போது எப்படி இருக்குது இந்த டிஷ்ஷுன்னு சொல்லுங்கள், ஓகேவா? பாருங்கள், தேங்காய் சட்னியும் பெசரட்டு தோசை சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து, செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள், ஓகேவா? என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? ஓகே, பாய்.